வணக்கம். அன்பும் அமைதியும் அருளும் வலிமையும் வளமையும் வாழ்வும் நேர்மையும் உண்மையும் புகழும் உங்களுக்கு உண்டாயிருக்கும்படியாக வாழ்த்தி, ஆண்டவரும் மீட்பருமாயிருக்கிற தேவனுடைய திருப்பெயராலே இந்த வார ஞாயிறு சிந்தனைக்காக உங்களை அன்போடு அழைக்கிறேன். இந்த வார வாசகங்கள் ஊடாக ஆண்டவரிடத்திலே நாம் நம்மை ஒப்பிக்க வேண்டும், ஆண்டவரிடத்திலே எங்களை ஒப்புவிக்கிறோம், ஒப்புவிக்கிறேன் என்கிற காரியங்களை குறித்து நாம் தியானம் பண்ணுகிறோம். முதல் வாசகத்தின் ஊடாக ஆண்டவர் நம் பக்கம் இருக்கிறார் என்கிற காரியத்தையும், பதிலுரை பாடல் வழியாக ஆண்டவருடைய திருமுன் நாம் வாழ்கிறோம் என்கிறதனையும், இரண்டாவது வாசகத்தின் வழியாக நம்முடைய நம்பிக்கை தான் நம்முடைய வாழ்விலே செயல்படுத்தப்படுகிறது என்கிற காரியத்தையும், நற்செய்தி வாசகத்தின் வழியாக கொலையுண்டாலும் நாம் வாழ்வு பெறுகிறோம் என்கிற நம்பிக்கையையும் ஆண்டவர் தருகிற சம்பவங்களை நாம் இந்த வார வாசகங்கள் ஊடாக கற்றுக்கொள்ளுகிறோம். முதல் வாசகம் நமக்கு ஏசாயா தீர்க்கதரிசி நூலிலிருந்து தரப்பட்டிருக்கிறது. இந்த பகுதியிலே அவர் மிக தெளிவாக சொல்லுகிறார், ஆண்டவருடைய தலைவர், ஆண்டவராகிய தலைவர் என் செவியை திறந்திருக்கிறதுனாலே நான் கிளர்ந்தெழுகிறதில்லை, விலகிச் செல்லுகிறதும் இல்லை. அடிப்போருக்கு என் முதுகையும் தாடியை பிடுங்குவோருக்கு என் தாடையையும் ஒப்புவித்தேன். நிந்தனை செய்வோருக்கும் காரி உமிழ்வோருக்கும் என் முகத்தை நான் மறைக்கவில்லை. ஆண்டவராகிய தலைவர் என் துணை நிற்கிறார் என்கிற காரியத்தை நாம் இங்கே அவர் ஒப்புவிக்கிறதை பார்க்கிறோம். ஆண்டவர் நம் பக்கம் எப்பொழுதும் இருக்கிறார். ஆண்டவர் எப்பொழுதும் நம் பக்கம் இருக்கிறார். ஏனென்று சொன்னால் நமக்கு சம்பவிக்கிற அனைத்தும் ஆண்டவரால் அனுமதிக்கப்பட்டு வருகிறது. அதனால் தான் ஏசாயா இறைவாக்கினர் பேசுகிற பொழுது, நான் கிளர்ந்தளவில்லை, விலகி ஓடவும் இல்லை, ஏனெனில் ஆண்டவர் எனக்கு இதை அனுமதித்திருக்கிறார். ஆண்டவர் அனுமதித்த காரியமாய் இருக்கிறதினாலே, இந்த நாள் ஆண்டவர் அனுமதித்திருக்கிறதுனாலே, இந்த நாளிலே நடைபெறுகிற எல்லா சம்பவங்களும் ஆண்டவர் எனக்கு அனுமதித்திருக்கிறதினாலே நான் கிளர்ந்தெழுகிறதில்லை, விலகி ஓடுகிறதும் இல்லை. அதனாலே அவன் என்னை அடித்தால் அடிக்கிறதற்கு என் முதுகையும், அவன் என் தாடியை பிடுங்க நினைத்தால் என் தாடையும் அவன் கையிலே ஒப்பு கொடுக்கிறேன். நான் ஒப்பு கொடுக்கிறதற்கான காரணம் ஆண்டவர் என் பக்கம் இருக்கிறார். ஆண்டவர் என் பக்கம் இருக்கிறதினால் தான் ஏசாயா இறைவாக்கினர் பின்வரும் பகுதியிலே சொல்கிறார், எனக்கு எதிராய் நிற்கிறவன் யார்? நாம் இருவரும் எதிர் எதிரே நிற்போம். என் மீது குற்றம் சாட்டுபவன் எவன்? அவன் என்னை நெருங்கட்டும். இதே ஆண்டவராகிய என் தலைவர் எனக்கு துணை நிற்கிறார். நான் குற்றவாளி என தீர்ப்பிட யாரால் இயலும்? ஏனெனில் ஆண்டவரின் பக்கம் இருக்கிறார். ஆண்டவர் பக்கத்திலே நான் இருக்கிற பொழுது, ஆண்டவரின் பக்கத்தில் இருக்கிற பொழுது நான் குற்றம் செய்கிறதில்லை என்கிற உணர்விலும், ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறதுனாலே ஆளுகை செய்கிறவர் கையிலே நம்மை ஒப்பு கொடுத்து ஆண்டவர் நம்மை ஆளுகை செய்கிறதுனால யாரும் நமக்கு எதிராக நிற்க முடியாது. அதனாலே நான் துணிச்சலா என்னை ஒப்புக் கொடுப்பேன் என்கிற காரியத்தை நாம் முதல் வாசகத்தின் வழியாக கற்றுக்கொள்ளுகிறோம். முதல் வாசகத்தின் வழியாக நாம் மிக தெளிவாக கற்றுக்கொள்ள வேண்டிய ஒற்றை காரியம், ஆண்டவரின் பக்கத்தில் நாம் இருக்க வேண்டும். ஆண்டவருடைய பக்கத்தில் இருக்க நாம் விரும்ப வேண்டும். அப்படி ஆண்டவருடைய பக்கத்திலே நாம் இருக்க விரும்புகிற பொழுது ஆண்டவர் நம் பக்கத்தில் இருக்கிறார். அதனாலே தான் பதிலுரை பாடலிலே இப்படியாய் சொல்லுகிறது, உயிர் வாழ்வோர் நாட்டில் நான் ஆண்டவர் திருமுன் வாழ்ந்திடுவேன். ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். ஆண்டவர் எப்பொழுதும் ஜீவனுள்ளவராய் இருக்கிறார். அவர் தொடக்கமும் முடிவும் இல்லாதிருந்து சகலத்தையும் உண்டாக்கி நடத்துகிற தேவனாய் இருக்கிறதினாலே அவருடைய திருமுன் தான் நான் வாழ்கிறேன். இந்த உலகத்திலே வாழ்கிற ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய திருமுன் நான் வாழ்கிறேன். ஆண்டவர் மீது அன்பு கூறுகிறேன். ஏனெனில் அவர் எனக்கு இறங்குமாறு நான் எழுப்பின குரலை அவர் கேட்கிறார். நாம் ஒவ்வொரு நாளும் காலையிலே எழும்பி ஆண்டவர் எனக்கு நன்மைகளாய் செய்கிறார், ஆண்டவர் என் மீது இரக்கம் பாராட்டி என்னோடு கூட இருக்கிறார் என்று நான் அறிக்கை பண்ணுகிறதை, இறங்குமாறு நான் எழுப்பின குரலை அவர் கேட்டருளினார். அவர் என் மன்றாட்டுக்களை கேட்டு எனக்கு செவி சாய்த்து என் பக்கத்தில் நிற்கிறார். அதனால் சாவின் கயிறுகள் என்னை பிணித்து கொண்டாலும், பாதாளத்தின் துன்பங்கள் என்னை பற்றி கொண்டாலும், துயரம் என்னை ஆட்கொண்டாலும் ஆண்டவருடைய பெயரை மாத்திரம் ஒவ்வொரு நாளும் தொழுகிறேன். நாள் பொழுதெல்லாம் தொழுகிறேன், நொடி பொழுதெல்லாம் தொழுகிறேன். ஆண்டவரின் உயிரை காத்தருளும் என்று கெஞ்சுகிறதினாலே ஆண்டவரின் பக்கத்திலே இருந்து அவர் நீதியும் நேர்மையும் உள்ளவராய் இருந்து என் மீது இரக்கம் உள்ளவராய் இருந்து எளிய மனதுடைய அனைவர் பக்கத்திலும் அவர் இருந்து அவர் என் பக்கத்திலே இருக்கிறதினாலே தாழ்வுற்றிருக்கிற என்னை அவர் நோக்கிறதினாலே ஆண்டவருடைய திருமுன் நான் வாழ்கிறேன். ஒவ்வொரு நாளும் காலையிலே எழும்பி ஆண்டவர் என் பக்கத்தில் இருக்கிறதினாலே நன்றி, எனக்குள்ளே இருக்கிறதினாலே நன்றி என்று ஆண்டவருடைய உடன் இருப்பை நாம் விளங்குகிறதினாலே, ஆண்டவருடைய உடன் இருப்பை நாம் அறிக்கை பண்ணுகிறதினாலே ஆண்டவருடைய திருமுன்னால் முன் நாம் வாழ்கிறோம், இறை திருமுன் நாம் வாழ்கிறோம். ஆக ஆண்டவரின் பக்கத்திலே இருக்கிறார், ஆண்டவருடைய துணை நமக்கு இருக்கிறது. அதனாலே நாம் ஆண்டவருடைய திருமுன் வாழ்கிறோம். ஆண்டவருடைய திருமுன் நாம் வாழ்கிறபடியினாலே எது நம்முடைய நம்பிக்கையாய் இருக்கிறதோ அது நம்முடைய செயல்பாட்டில் வருகிறது. இங்கே யாக்கோபு தன்னுடைய திருமுகத்தில் பேசுகிற பொழுது அந்த நம்பிக்கை தான் அவரை மீட்க முடியும். அவருடைய நம்பிக்கையின் அடிப்படையில் நாம் பேச வேண்டும். ஒருவன் செய்கிற ஒரு காரியம் நம்பிக்கையின் அடிப்படையில் தான் உண்டாயிருக்கிறது என்கிறதை அவர் முன்மொழிகிறதை நாம் பார்க்கிறோம். ஒருவரிடம் நம்பிக்கை இருப்பது போல இன்னொருவரிடம் செயல்கள் இருக்கின்றன யாராவது சொல்லலாம். அதற்கு பதில் என்ன? செயல்கள் இன்றி எவ்வாறு நம்பிக்கை கொண்டிருக்க முடியும் என காட்டுங்கள். நானோ என் செயல்களின் அடிப்படையில் நான் கொண்டுள்ள நம்பிக்கையை உங்களுக்கு காட்டுகிறேன். ஒரு மனிதனுடைய செயல்பாடு என்பது அவனுடைய நம்பிக்கையில் இருக்கிறது. நான் இன்றைய நாளில் செயல்கிற எல்லா செயல்களும் நான் தேவன் மீது கொண்டிருக்கிற நம்பிக்கை, அல்லது அடுத்த மனிதன் மீது கொண்டிருக்கிற நம்பிக்கையின் அடிப்படையில் தான் ஒவ்வொரு காரியங்களையும் செய்கிறேன். ஆக ஆண்டவர் என் பக்கம் இருக்கிறார், அவருடைய திருமுன் நான் வாழ்கிறேன் என்கிறதினாலே என்னுடைய வாழ்வின் எல்லா செயல்பாடுகளும் ஆண்டவர் நம்பிக்கையில் இருக்கிறது. நான் யாரையெல்லாம் நம்பி இருக்கிறேனோ அவரிடத்திலே அதன்படி நடந்து கொள்கிறேன். நான் தேவன் மீது நம்பிக்கையாக இருக்கிறதினாலே தான் இங்கே ஏசாயா இறைவாக்கினர் சொல்லுகிறது போல நான் சகலத்தையும் ஆண்டவரிடத்தில் ஒப்புக் கொடுத்திருக்கிறேன். எனக்குரியவை எல்லாம் ஆண்டவரிடத்தில் ஒப்புக் கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்னுடைய ஜீவன் ஆண்டவருடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்னுடைய செயல்பாடுகள் ஆண்டவருடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்னுடைய வாழ்வு முழுவதும் ஆண்டவருடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏனெனில் நான் எதை நம்புகிறேனோ அதை என்னுடைய செயல்பாட்டிலே காண்பிக்கிறேன். என்னுடைய நம்பிக்கை ஆண்டவரின் பக்கம் இருக்கிறார். ஆண்டவரின் பக்கத்திலே இருக்கிறதினாலே நான் ஆண்டவருடைய திருமுன் இருக்கிறேன். நான் ஆண்டவர் பக்கத்தில் இல்லை. சத்தியத்தை சொல்ல போனால் ஆண்டவர் எனக்குள்ளே இருக்கிறார், அதனாலே நான் ஆண்டவருடைய பக்கத்தில் இருக்கிறேன். ஆண்டவர் எனக்குள்ளே இருந்து என்னுடைய ஜீவனை நடத்துகிறதினாலே நான் ஆண்டவருடைய பக்கத்திலே இருக்கிறேன். நான் ஆண்டவருடைய பக்கத்திலே இருக்கிறேன் என்பதற்காக அவர் என்னிடத்தில் இல்லை, அவர் என்னிடத்திலே இருக்கிறார் என்கிறதினாலே நான் ஆண்டவருடைய பக்கத்தில் இருக்கிறேன். ஆண்டவருடைய பக்கத்தில் நான் இருக்கிறதினாலே ஆண்டவருடைய திருமுன் இருக்கிறேன். ஆண்டவருடைய திருமுன் இருக்கிறதினாலே அதன் அடிப்படையின் நம்பிக்கையில், அந்த நம்பிக்கையில் தான் என்னுடைய செயல்பாடுகள் எல்லாம் உண்டாயிருக்கிறது. ஆக நம்முடைய செயல்பாடுகள் எல்லாம் ஆண்டவர் பெயரிலே நாம் கொண்டிருக்கிற நம்பிக்கையினாலே நம்முடைய செயல்பாடுகள் உண்டாயிருக்கிறது. அதனால் தான் நற்செய்தி வாசகத்தின் வழியாக நாம் கற்றுக்கொள்ளுகிற காரியம், ஆண்டவருக்கு எதிராக மறைநூல் அறிஞர்களும் அங்கே இருக்கிற எல்லா ஆவிக்குரிய தலைவர்களும் ஆண்டவருக்கு எதிராக செயல்படுகிறார்கள். ஆனால் ஆண்டவர் அதை குறித்து ஒரு பொருட்டும் கருதாதபடிக்கு தன்னுடைய சீடர்களை நோக்கி, நீங்கள் யார் என்று நீங்கள் நம்புகிறீர்கள், நான் யார் என்று நீங்கள் விசுவாசிக்கிறீர்கள், அல்லது நான் யார் என்று நீங்கள் அறிந்து கொள்கிறீர்கள் என்று கேட்கிற பொழுது அவரிடத்திலிருந்து வருகிற பதில், நீர் மெஸ்ஸியா. மெஸ்ஸியா என்றால் ஆண்டவரிடத்திலிருந்து அனுப்பப்பட்டு விடுவிக்கப்படும்படியாக அனுப்பப்பட்டவன். நாம் இந்த உலகத்திலே எதற்காக அனுப்பப்பட்டிருக்கிறோம் என்றால் விடுவிக்கப்படும்படியாக அனுப்பப்பட்டிருக்கிறோம். ஆண்டவருடைய ஆவி நமக்கு தரப்பட்டிருக்கிறது. ஏன் என்று சொன்னால் நாம் விடுவிக்கும்படியாக அனுப்பப்பட்டிருக்கிறோம். முதலாவது நாம் நம்மை விடுவிக்க வேண்டும். இரண்டாவதாக நாம் நம்மை சுற்றி இருக்கிறவர்களை விடுவிக்க வேண்டும். அதைத்தான் ஆண்டவர் மெஸ்ஸியா என்று அறிக்கை பண்ணப்பட்ட பொழுது அதை அறிக்கை பண்ணின பேதுரு மீண்டும் அவர் துன்பக்களத்திற்குள்ளே நான் போகிறேன் என்று சொன்ன பொழுது அதை மறுதளித்ததினாலே ஆண்டவர் பேதுருவை நோக்கி சாத்தானே அப்பாலே போ என்று சொல்லும் அளவுக்கு அவர் கடுமையாக சாடுகிறார். ஏன் அவர் துன்பங்களை ஏற்றுக்கொள்ளுகிறார்? ஏன் அவர் பாடுகளை ஏற்றுக்கொள்ளுகிறார்? ஏன் கொலை செய்யப்பட அவர் சம்மதிக்கிறார் என்று சொன்னால், இந்த உலகத்திலே அனுப்பப்படுகிற ஒவ்வொரு காரியங்களும், இந்த உலகத்திலே வந்திருக்கிற நாம் கொலை செய்யப்பட தயாராக இருக்க வேண்டும். ஏனெனில் ஆண்டவருடைய காரியமாய் இருக்கிறோம். இந்த உலகத்தின் ஒவ்வொரு காரியங்களிலும் ஆண்டவர் நம்மை ஒரு பகுதியிலிருந்து மற்றொரு நிலைக்கு எடுத்து செல்கிறார். ஒரு பகுதியிலே நாம் இறந்து மற்றொரு பகுதிக்கு நாம் செல்லுகிறோம். சில சமயங்களில் நம்முடைய இறப்பை நாம் ஏற்றுக்கொள்ளுகிறோம் மேல்நிலை அடையும்படியாக.
ஆனால் சில வேளைகளில் நாம் நம்முடைய இருப்பை ஏற்றுக்கொள்ளாமல் நாம் கொலை செய்யப்படுகிறோம். அங்கே நாம் கொலை செய்யப்படுகிற பொழுது, நம்முடைய இருப்பு இல்லாமல் ஒழிக்கப்படுகிற பொழுது நாம் மேல்நிலைக்கு கடந்து செல்கிறோம் என்கிற காரியத்தை தான் நாம் இந்த இடத்திலே உணர்ந்து கொள்ள வேண்டும். அதைத்தான் ஆண்டவர் இங்கே கொலை செய்யப்படவும் உயிர் தழவும் நான் தயாராக இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவர் தன்னிலே இறக்க தயாராக இருக்கிறார். அவர் இறக்கிறதற்கு தயாராக இருக்கிறதற்கான காரணம் நான் உயிர் தெழுவேன் என்கிற நம்பிக்கையில் இருக்கிறதினாலே. சில வேளைகளில் நாம் இறக்க தயாராக இல்லை என்று சொன்னால் ஆண்டவர் நம்மை கொலை செய்கிறார். நம்முடைய சூழ்நிலைகள் நம்மை கொலை செய்யும். கொலை செய்யப்படுகிற பொழுதெல்லாம், கொலை செய்யப்படப்படுகிற பொழுதெல்லாம் நாம் ஒற்றை காரியத்தை உணர்ந்து கொள்ள வேண்டும். நாம் உயிர்த்தெழுகிறோம், மேல் நிலைக்கு கடந்து போகிறோம், இன்னும் உயர்ந்த நிலைக்கு கடந்து போகிறோம் என்கிற சத்தியத்தை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதனால் தான் இந்த நாளின் வாசகங்கள் நமக்கு சொல்லித் தருகிறது. ஆண்டவருடைய கரத்தில் ஒப்புவி. ஆண்டவரை உம்மிடத்தில் என்னை ஒப்புவிக்கிறேன். நான் ஒப்புவிக்கிறதினாலே நான் உயிர்த்தெழுகிறேன். ஆண்டவரிடத்தில் நான் என்னை ஒப்புவிக்கிறதுனாலே நான் உயர உயர எழும்புகிறேன் என்கிற காரியத்தை இந்த வார வாசகங்கள் நமக்கு கற்றுத் தருகிறது. முத்தாய்ப்பாக நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய காரியங்கள் இத்தனை தான். ஆண்டவர் நமக்குள்ளே இருக்கிறதினாலே நாம் ஆண்டவர் பக்கத்திலே இருக்கிறோம். ஆண்டவர் பக்கத்திலே நாம் இருக்கிறதினாலே ஆண்டவருடைய திருமுன் நாம் வாழ்கிறோம். ஆண்டவர் நமக்குள்ளே இருக்கிறதினாலே நாம் அவருடைய திருமுன் வாழ்கிறோம். ஆண்டவருடைய திருமுன் நாம் வாழ்கிறதினாலே, ஆண்டவர் நம் பக்கத்திலே இருக்கிறதினாலே நம்முடைய வாழ்வின் செயல்பாடுகள் அனைத்தும் அந்த நம்பிக்கையின் அடிப்படையில், அந்த உறுதிப்பாட்டின் அடிப்படையில் தான் நடக்கிறது. இப்படி ஆண்டவர் மேலே நம்பிக்கை கொண்டிருக்கிறதுனாலே நாம் கொலை செய்யப்படவும் தயாராக இருக்க வேண்டும். ஏனெனில் அப்பொழுதுதான் நாம் உயிர்த்தெழுகிறோம், மேல்நிலைக்கு கடந்து போகிறோம். ஜெபிக்கலாமா? அப்பா பிதாவே, இந்த நல்ல நாளுக்கும் நல்ல வசனத்திற்குமாய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. இந்த நாளின் வசனங்களின் ஊடாக தேவரீர் எங்களை தேற்றி இருக்கிறபடியினாலே நன்றி ஆண்டவரே. நீர் எங்கள் பக்கத்திலே இருக்கிறீர், நான் எங்களுக்குள்ளே நீர் இருக்கிறீர் என்கிற உணர்வை தந்து ஆண்டவரே, உம்முடைய திருமுன் நிலையில் தான் நாங்கள் வாழுகிறோம். நீர் ஜீவனுள்ள தேவன், நீர் எங்களிலே நடத்துகிறீர் என்கிற சத்தியத்தை நீர் எங்களுக்கு போதித்திருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. இந்த நம்பிக்கையின் அடிப்படையில் எங்களுடைய வாழ்வின் எல்லா செயல்பாடுகளும் இருக்கு ஆண்டவரே. அதனாலே நாங்கள் கொலை செய்யப்பட்டாலும் ஆண்டவரே, உயிர்த்தெழவும் ஆண்டவரே, தேவனுக்குள்ளே உயர்த்தப்படவும் தேவரீர் எங்களுக்கு கிருபை பண்ணி இருக்கிறதற்காக நன்றி ஆண்டவரே. சத்தியங்கள் கேட்கிறதற்கு ஆண்டவரே தாறுமாறாய் தோன்றினாலும் ஆண்டவரே, நீர் எங்களுடைய இருந்து எங்களை வழிநடத்துகிறதினாலே நன்றி ஆண்டவரே. நீர் எங்களுக்குள்ளே இருந்து எங்களை பலப்படுத்துகிறதினாலே நன்றி ஆண்டவரே. உம்மாலே நாங்கள் ஜீவனை பெறுகிறதினாலே நாங்கள் எங்களிடத்தில் இருக்கிற அனைத்து காரியங்களையும் உம்மிடத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். தேவரீர் எங்களை நடத்துகிறதற்காக நன்றி. துதி கன மகிமையெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். வல்ல மீட்பரின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், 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 ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சமாதானம்.